கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் நிச்சயமா செந்தில் பாலாஜி அவர் மீண்டும் சிறைக்கு செல்வாரு, அவர் தப்பிக்க முடியாது அப்படின்னு செந்தில் பாலாஜி அவரை விமர்சனம் செஞ்சு அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. சோ இதுக்கு உடனடியாக கோபமா பதில் கொடுத்த செந்தில் பாலாஜி, அண்ணாமலை அவர் ஒரு பஃபூன் அரசியல்வாதி, அவர் சொல்றதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி கேலியாகவும் கிண்டலாகவும் அண்ணாமலை சொன்னதெல்லாம் நடக்காது அப்படின்னு சவால் விடுற மாதிரி தைரியமாக செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருந்தாரு. இப்படி இருக்க பல ஹியரிங் போன இந்த வழக்கு தற்போது ஏறக்குறைய இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. இப்படி இருக்க இன்னைக்கு நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக கேட்ட கேள்வி, நீதிபதிகள் கிட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரே நேரடியா மன்னிப்பு கேட்கிற மாதிரியான சம்பவம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தப்ப அவர் அமைச்சர் பதவி ஏத்துக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு குறிப்பீடும் அதுல குறிப்பிடல. ஆனா நீங்க எப்படி அமைச்சர் பதவியை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கிட்ட நேரடியாகவே காட்டமா கேள்வி கேட்டிருக்காங்க நீதிபதிகள். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தொடர்ந்து ஜாமீன் வேணுமா இல்ல உங்களுக்கு அமைச்சர் பதவிதான் முக்கியமா அப்படின்னு நீதிபதிகள் கிராஸ் கேள்வியை செந்தில் பாலாஜி கிட்ட கேட்டிருக்காங்க. சோ கடைசியா இந்த விஷயத்துல கோபத்துடன் பேசிய நீதிபதிகள், உங்களுக்கு ஜாமீன் கொடுத்து நாங்க ரொம்ப பெரிய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக கோபமாக பேச, இந்த வழக்குல நாங்க இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு இரண்டே இரண்டு நாட்கள் அவகாசம் மட்டும் கொடுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி நீதிபதிகள் கிட்ட கடைசியா மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர் சொன்ன அதே விஷயத்தை தான் இப்ப நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அண்ணாமலை ஒரு ஜோக்கர் அப்படின்னு அண்ணாமலை அவர்களை விமர்சனம் செஞ்ச செந்தில் பாலாஜி இப்ப இன்னைக்கு நீதிபதிகள் அதே கேள்வியை எழுப்பினதுக்கு நீதிபதிகள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு செந்தில் பாலாஜி. மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம 2 நாட்கள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டிருக்காரு. சோ இதனால நீதிபதிகள் திங்கட்கிழமை வரைக்கும் தான் இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. திங்கட்கிழமை செந்தில் பாலாஜி நீதிமன்றத்துக்கு அவர் வர்றப்ப அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தான் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்துக்கே அவர் வருவார் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்குது. அந்த வகையில அன்னைக்கு அண்ணாமலை அவர் சொன்னதுக்கு திமிராக பேசி சவால் விட்ட செந்தில் பாலாஜி அவருக்கு இன்னைக்கு நீதிமன்றத்துல கிடைச்சிருக்க இந்த தீர்ப்பு பதில் அண்ணாமலை அவர்களுக்கே கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் மக்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு முறை படித்து புரியலன்னா பல முறை படித்து முயற்சிக்கலாம். பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம். அப்போ படித்தும் புரியலை, பல முறை படித்தும் புரியலை, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை, அந்த அளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை. நான் ஒன்று மட்டும் கேட்குறேன், அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சர்னு இருந்துச்சு. பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க? எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க? ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது, ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த 3 ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.